இந்த கலைஞர் ஆட்சி வேஸ்ட். ஒரு சோறு கூட நல்ல சோறா போடல.
இந்த ஆட்சியில் மாட்டம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல.
யாருமே எந்த பார்க்கவும் இல்லை. வந்து எல்லா பொருளும் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆள் பார்த்து டோக்கன் கொடுக்குறாங்க.
அந்த மாரி கொடுக்கல சார் எங்களுக்கு டோக்கன்லாம்.
வந்து சூப்பரா சலுகை எங்களுக்கு, செம்ம சலுகை. அம்மா இருந்தாலும் இருந்தாங்க, செம்மையா சலுகை பண்ணாங்க எங்களுக்கு.
அம்மா எல்லாமே கொடுத்தாங்க. வெள்ள நிவாரணம்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்கள குறை சொல்லக்கூடாது, அவங்க எல்லாமே செஞ்சிருக்காங்க.
ஜெயலலிதா கொடுத்தாங்க எல்லாமே, பால் பவுடர், பெட்ஷீட் எல்லாமே கொடுத்தாங்க. அப்போ கிடைச்சிச்சு. இப்போ எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல.
அதோட யாருமே வந்து எட்டி பார்க்கல.
இது யாருக்கா பண்ணியிருக்காங்க இப்போ?
டிஆர் சார் கொடுத்துருக்காரு.
இப்போ இந்த மழை வெள்ளம் வந்தது இல்லையா, இந்த இந்த கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது வந்து பார்த்தாங்களா, இல்ல வேற ஏதாவது நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காங்களா?
பார்த்தாங்க. ஆனா தண்ணி வந்த இடத்துலலாம் ஒண்ணுமே கொடுக்கல எங்களுக்கெல்லாம். எங்களுக்கெல்லாம் வீடு ஃபுல்லா முழுகி கிடந்தது தண்ணி. யாருமே எந்த பார்க்கவும் இல்லை. வந்து எல்லா பொருளும் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆள் பார்த்து டோக்கன் கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டாண்ட வந்து இப்போ பார்த்தா கூட நாங்கள் சொல்லுவோம், சார் இந்த மாதிரி இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஏதோ எங்களுக்கு உதவி பண்ணிக்கிறாங்க மன்றத்துலேருந்து டிஆர் சார். இப்போ வாங்கினதே நாங்கள் வெள்ள நிவாரணம் இது இப்போ ஒரு அஞ்சு கிலோ அரிசி மட்டும் தான் சார் வாங்கியிருக்கோம். வேற ஒன்றுமே நாங்கள் வாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது வெள்ளம் வந்தது இல்லையா, அப்போ ஏதாவது நலத்திட்டங்கள் செஞ்சாங்களா?
அம்மா இருக்கும்போது ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்தாங்க சார். அதுக்கப்புறம் யாரும் எதுவும் செய்யல சார்.
அதுக்கப்புறம் எதுவும் இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ வரைக்கும் ஏதாவது வந்து பார்த்தாங்களா, ஏதாவது இது பண்ணாங்களா?
எதுவுமே நடக்கல. பார்த்தாங்க, அதான் ஆள் பார்த்து தராங்க சார். வேற எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே நாங்கள் வாங்கினது இல்லை இந்த வரையும். இந்த வெள்ள நிவாரணம் அந்த சாப்பாடு அந்த மன்றத்துல இருந்து போட்டிருக்காங்க, அது கூட நாங்க வாங்கல சார்.
இப்போ டோக்கன் கூட உங்களுக்கு கிடைக்கல, ஆள் பார்த்து தான் கொடுக்குறாங்க.
ஆமாங்க சார்.
இந்த ஆட்சியில எதுவுமே செய்யல எங்களுக்கு. எங்க ஜெயக்குமார் அண்ணா வந்தாரு, வந்து எல்லாமே செஞ்சாரு எங்களுக்கு. இந்த கலைஞர் ஆட்சி வேஸ்ட். ஒரு சோறு கூட நல்ல சோறா போடல. ரேஷன் அரிசி எடுத்துன்னு வந்து எங்க கையில கொடுத்துட்டு லைன்ல நிக்க வச்சு, அந்த அந்த வெயில்ல லைன்ல நிக்க வச்சு எங்களுக்கு ரேஷன் அரிசி கொடுத்தாங்க. அஞ்சு கிலோ அரிசியில ரேஷன் அரிசி வேஸ்ட். அந்த அரிசி மூணு கிலோவா? ஆ மூணு கிலோ அரிசியா?
டோக்கன் கொடுத்துருக்காங்க.
என்ன டோக்கன் கொடுத்தாங்கன்னா?
நிறைய பேர் கொடுத்தாங்களா, சில பேர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி.
என் கிடைக்க வேலை தான் எங்களுக்கு டோக்கனு. அந்த டோக்கனே வேஸ்ட் எங்களுக்கு. அவர் வரவே கூடாது. இந்த இந்த ஆட்சியில் அவர் வரவே கூடாது. அவர்
காலிமா வெளியே இடத்துக்கு போயிடுச்சுமான்ட்டாங்கண்ணா.
அதான் அந்த ரேஷன் அரிசி எடுத்துன்னு போய் பாலிஷ் பண்ணி எடுத்துன்னு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க மூணு மூணு கிலோ. இதோட லாஸ்ட் அவர் வரவே மாட்டார் இனிமேட்டு இந்த கட்சியிலேயே.
இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு வாட்டி வெள்ளம் வந்தது இல்லையா?
ஆமா, வந்து சூப்பரா சலுகை எங்களுக்கு, செம்ம சலுகை. அம்மா இருந்தாலும் இருந்தாங்க, செம்மையா சலுகை பண்ணாங்க எங்களுக்கு.
போராட்டம் பண்ணி தானே இவர் வர்றாரு. ஆனா ஜெயக்குமார் அப்படி இல்ல, நம்ம கஷ்டம் தெரிஞ்சாலும் அவர் வந்துடுறாரு.
நம்ம இந்த கவர்மெண்ட்ல இருந்து யாராவது வந்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
இல்லையா, இது வரைக்கும் யாரும் வந்து கொடுக்கல.
யாராவது வந்து பார்த்தாங்களா இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்கு?
இல்ல, இது வரைக்குமே யாருமே வந்து பார்க்கவே இல்ல.
நீங்களும் உங்க ஏரியால இருந்து கவுன்சிலர் கிட்ட அவங்கள்ட்ட எல்லாம் யார்கிட்டயும் சொல்லலைங்க.
இது வரைக்குமே யாருமே வரல, கவுன்சிலரும் வரல, யாருமே வரல இது வரைக்குமே.
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது ஒரு வாட்டி வெள்ளம் வந்தது இல்லையா? அவங்க இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்களா ஏதாச்சும்?
ஆ, அம்மா ரொம்ப பண்ணாங்க சார்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அவங்க என்ன பண்ணாங்க?
அம்மா எல்லாமே கொடுத்தாங்க. வெள்ள நிவாரணம்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்கள குறை சொல்லக்கூடாது, அவங்க எல்லாமே செஞ்சிருக்காங்க. சாப்பாடெல்லாம் போட்டாங்க, தண்ணியில வந்து பார்ப்பாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஆனா இந்த இதுல வந்து இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்க
யாருமே வரல அண்ணா, உண்மையதான் சொல்றோம், யாருமே வரல.
யாருமே வரல இது வரைக்குமே, யாருமே வரல.
ஒரு சாப்பாடு கூட வந்து யாருக்கும் போடல. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தண்ணியில இருக்கிறவங்க இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே.
இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க, ஆனால் நாங்கள் வாங்கலை, எங்களுக்கு கொடுக்கல.
நீங்க ஏன் வாங்கல?
எங்களுக்கு டோக்கன்லாம் அந்த மாதிரி கொடுக்கல. நாங்கள் தண்ணியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஆனால் எங்களுக்கு வந்து கொடுக்கல.
டோக்கன் கொடுக்கல. ஆ ஓகே.
டோக்கன் பார்த்து கொடுத்தாங்க. எங்கள் அங்கே பள்ளத்தில் இருக்கோம், ஆனால் எம்ஜிஆர் நகர் ஒன்றத்தில் தான் இருக்கோம், எதுவுமே கொடுக்கல. ஆனால் இவர் வந்து பார்த்து வீடு தேடி ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் கொடுத்தாரு. எங்களுக்கு ரொம்ப நன்றி அவருக்கு.
ஆக இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏடிஎம்கே இருக்கும்போது ஒரு வாட்டி வெள்ளம் வந்தது இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரி நலத்திட்டங்கள் அவங்க செஞ்சாங்களா? அவங்க என்னென்ன
அம்மா கொடுத்தாங்க, ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்க, எல்லாமே பால் பவுடர் பெட்ஷீட் எல்லாமே கொடுத்தாங்க. அப்போ கிடச்சிச்சு. இப்போ எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, நாங்கள் எதுவுமே வாங்கலை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவர் கொடுத்தது. இப்போ நாங்கள் ரெண்டு பாப்பா வச்சுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ இதை வச்சு தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணணும். கொடுத்ததுக்கு இவருக்கு ரொம்ப நன்றி.
இந்த கவர்மெண்ட்ல இருந்து யாராவது வந்து பார்த்தாங்களா? ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
எதுவுமே கொடுக்கல சார், எதுவுமே கொடுக்கல சார்.
ஏன் நான் வந்து பார்க்கல? நீங்க ஏதாச்சும் கவுன்சிலர் கிட்ட சொன்னீங்களா இந்த மாதிரி?
ஆஹா, கவுன்சிலர் கூட வந்து எட்டி பார்க்கல சார். நாங்கள் மூலவத்தூரில் இருக்கிறோம். அங்கேருந்து தான் இங்கே டோக்கன் கொடுத்தாங்க எங்களுக்கு. அந்த ஏரியாவில் இந்தமாரி ரசிகர் மன்றத்தில் கொடுக்குறாங்க.
ஆனா நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து டோக்கன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வாங்கலீங்களா அந்த டோக்கன்?
ஆஹா, அந்த மாரி கொடுக்கல சார் எங்களுக்கு டோக்கன்லாம்.
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு வெள்ளம் வந்தது இல்லையா? அம்மா இருக்கும்போது
அது அம்மா இருக்கும்போது அம்மா நல்லா செய்தாங்க எங்களுக்கு. எல்லாம் துண்டுறதுக்கு எல்லா வசதியும் வந்தது. ஆனால் இந்த இந்த ஆட்சியில் மாட்டம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல கிடைக்கல.
எதுவுமே கிடைக்கல. இது வரைக்கும் யாராவது வந்து பார்த்துருக்காங்களா இந்த மாதிரி ஆயிருக்கு?
வந்தார் நம்ம ஐட்டமூர்த்தி வந்தார். தண்ணி எடுக்கிறதுக்கே நாங்கள் ஹவுசிங் போர்டில் இருந்தோம். ஹவுசிங் போர்டில் ஒரு ரெண்டு வாரமாக அங்கே தான் படுத்துன்னு இருந்தோம். எல்லா பொருளெல்லாம் அச்சின்னு போயிடுச்சு. அவர் வந்தார், இருபத்தஞ்சாயிரம் தரேன் உங்களுக்கு, ஜென்ரேட்டர் போட்டு கரண்ட் எடுத்து தரேன் அப்படின்னு அவர் மாட்ட சொல்லிவிட்டு அப்போல்லாம் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க. கரண்ட்டு போட்டாங்க. ஹோட்டல்லேருந்து நாஷ்டா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதோட யாருமே வந்து எட்டி பார்க்கல.
இந்த கவர்மெண்ட்ல இருந்து இப்போ இந்த மழைக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஏதாச்சும் ஏதாச்சும் நிவாரணம் எதுவுமே எதுவுமே கொடுக்கலீங்களா?
இல்லை, எதுவும் பண்ணல. இல்லை,
மழை டைம்ல ஏதாவது வந்து பார்த்தாங்களா?
இந்த ஆயிரம் ரூபாய் இது கூட வரல இன்னும்.
இல்ல அந்த மழை டைம்ல வந்து பார்த்தாங்களா ஏரியாலாம் எப்படி இருக்கு அப்படின்றத? கவர்மெண்ட்ல இருந்து
அதுவும் எல்லாம் கிளியர் பண்ணிட்டோன்னே வந்து பார்க்குறாங்க.
எல்லாம் கிளியர் பண்ணிட்டோன்னே வந்து பாருங்க.
ம், எல்லாம் வந்து பார்க்குறாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்தது இல்லைங்களாக்கா, பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுங்கள.
ஆ, அப்போ வந்திருக்காங்க.
இதுக்கு முன்னாடி இந்த ஏடிஎம்கே ஆட்சியில் அவங்க வந்து பண்ணாங்களா? இந்த மாதிரி ஏதாவது நலத்திட்டங்கள் கொடுத்தாங்களா?
ஆ ஆ அப்போ கொடுத்தாங்க. அம்மா இருக்கும்போது பண்ணாங்க. இப்போ இவர் இன்னும் பண்ணல.
இப்போ இதுல எதுவுமே வந்து வரல.
இன்னும் எதுவும் இல்லை.
ஏன் ஏரியா கவுன்சிலர்ல அவங்கள்ட்ட யாரையா கேட்டிங்களா? ஏதாவது கலந்துரை ஆடுனீங்களா ஏதாச்சும்?
அதான் அந்தந்த ஏரியாவுக்கு மாவட்டம் அந்தந்த செயலுக்கு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
அக்கா, இப்போ இந்த வெள்ளம் வந்தது இல்லையா?
ம்.
இப்போ வந்து யார் இப்போ இதை வந்து கொடுத்துருக்காங்க?
டி ராஜேந்தர் கொடுத்துருக்காரு.
கவர்மெண்ட் சைட்ல இருந்தோ இல்லை அரசாங்கம் அவங்க சைட்ல இருந்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா வெள்ளம் வந்ததுக்கு?
அதெல்லாம் எதுவுமே வரல, இன்னும் கிடைக்கல.
இ- இன்னும் எதுவும் கிடை
டோக்கன் கொடுத்தாங்க, சில பேர் தரல.
இன்னும் சில பேருக்கு கிடைக்கல.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்தது இல்லைங்க ரெண்டாயிரத்தி பதினாறுங்கள. அப்போ அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது அவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா?
ஆ ஆ அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க.
அவங்க நல்லா பண்ணி, ஆனா இந்த இதுல வந்து எதுவுமே இன்னும் கிடைக்கல.
ஆமாம்.
இப்போ இவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க?
அரிசி கொடுத்துருக்காங்க.
அரிசி கொடுத்துருக்காங்க.
ம்.